ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோருண். இன்று நாம் பார்க்க இருப்பது திருவிளையாடல் புராணத்திலே நாற்பத்தி ஓராவது படலமாக வருவது விறகு விற்ற படலம் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரகுண பாண்டியன் என்ற அரசன் மதுரையை சீரும் சிறப்புமாக நல்லாட்சி செய்து கொண்டிருக்கிறான். மதுரை மக்களும் நலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நலமாக மட்டுமல்ல, வளமாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் பார்த்த மன்னன் மனதிற்குள் மிகவும் சந்தோஷப்படுகிறான். மகிழ்ச்சி கடலில் நீந்துகிறான். மனுஷன் சந்தோஷப்படலாமா? ஒருத்தன் சந்தோஷமாக இருந்தால் பிடிக்காது. அப்போ வரகுண பாண்டியனுக்கு வந்துச்சு என்னது? வினைகள். அது என்னன்னு பார்ப்போம். மன சஞ்சலங்கள் வந்தது. ஒரு சமயத்தில் மதுரை மாநகருக்கு ஏகநாதன் என்ற யாழிசை கலைஞர் வருகிறான். அவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, உலக நாடுகள் பலவற்றை சுற்றி திரிந்து பாட்டுக்களை பாடி யாழ் இசைத்து பல பரிசு பொருட்களை வாங்கி உலகத்திலேயே அவன்தான் பெரிய பாடகர் என்ற பெயர் எடுத்து விட்டான். பதவி வரும் பொழுது பணிவு வர வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்கள். இங்கே யோகநாத ஏகநாதனுக்கோ பதவி, பெயர், புகழ், செல்வாக்கு, உலகத்திலேயே பெரிய பாடகர் நான் தான் அப்படிங்கிற பதவி வந்தாச்சு. பட்டங்கள் பலவற்றை பெற்றாச்சு. பணம், பெயர், புகழ், செல்வாக்கு வந்தாச்சு. இவையெல்லாம் வந்துவிட்டால் மனிதனுக்கு ஆணவமும் கூடவே வந்துவிடும் போல் இருக்கிறது. இப்படியே உலக நாடுகளை சுற்றி வந்த அந்த ஏகநாதன் மதுரைக்கு வருகிறார். மதுரைக்கு வந்து அரசனிடம் எல்லாம் சந்தோஷமாக உளவளாவி விட்டு, நான் நாளைக்கு தர்பார் மண்டபத்திலே பாடுகிறேன், அதை நீங்கள் கேட்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறான். இங்கே வரகுண பாண்டியனும் அதற்கு சம்மதிக்கிறான். மறுநாள் காலை தர்பார் மண்டபம் அலங்கரிக்கப்படுகிறது. இங்கே ஏகநாதன் தனது சகாக்களுடன் மேடை ஏறி பாடுகிறான். அந்த பாட்டை கேட்டு வரகுண பாண்டியன் அப்படியே மெய் மறந்து போகிறான்.
ஏகநாதரே, உங்கள் பாட்டு உலகத்திலேயே மிகவும் மிகவும் பிரதிஸ் பிரசித்தி பெற்றதாக இருக்கிறது. இது நாள் வரையிலே என் வாழ்க்கை வாழ்நாளிலே இந்த மாதிரி பாடலை நான் கேட்டதில்லை அப்படின்னு அந்த ஏகநாதனின் புகழ் பாடி அந்த ஏகநாதன் ஏகநாதன் என்ற பாடகருக்கு பல பரிசு பல பரிசு பொருட்களை வந்து குவிக்கிறான். அந்த ஏகநாதன் வாங்கினாதானே, மன்னா, இந்த சாதாரண பரிசுக்காகவா நான் பாட வந்தேன்? கிடையாது. உங்கள் பாண்டிய நாட்டிலே என்னுடன் போட்டி போட்டு எவரேனும் ஒருவர் பாட வேண்டும். அப்படி பாடி என்னை ஜெயித்து விட்டால் அன்று முதல் நான் எங்கும் பாடுவதை நிறுத்திக் கொள்கிறேன். மாறாக உங்கள் பாடகர் தோற்றுவிட்டால் இந்த பாண்டிய நாடே எனக்கு அடிமை. யாரும் வாய் திறந்து பாடக்கூடாது. ஆணவத்தின் உச்சிக்கே உச்சக்கட்டத்துக்கே போயிடுறார் ஏகநாதன். மன்னருக்கோ ஒரே திகைப்பு. ஏகநாதரே, உங்கள் பாட்டை கேட்கத்தான் நாங்கள் காத்திருந்தோமே தவிர இப்படி ஒரு புதிரை போடுவீர்கள், இப்படி ஒரு போட்டிக்கு எங்களை அழைப்பீர்கள் நாங்கள் நினைக்கவில்லை. நாங்கள் என்ன செய்வதென்றே தெரியவில்லை. இதை விலக்கிக் கொள்ளுங்கள் எவ்வளவோ கேட்குறான் மன்னன். மன்னா, அதுவெல்லாம் முடியாது. போட்டி என்றால் போட்டி தான். அப்போ அவனு பாண்டிய நாட்டில் யாருமே எனக்கு நிகராக பாட பாடகர் இல்லையா? போய் பாருப்பா, இருப்பாங்க, பார்த்து நீ ஜெயிக்க சொல்லு. அப்படி இல்லைன்னா இந்த பாண்டிய நாடு எனக்கு அடிமை அப்படின்னு சொல்லிட்டு தனது சகாக்களுடன் மாளிகைக்கு சென்று, அவருக்குன்னு ஒரு இடம் ஒதுக்கியிருக்காங்க, அந்த மாளிகைக்கு சென்று ஓய்வெடுக்க சென்று விடுகிறான். யாரு? ஏகநாதன். இங்கே வரகுண பாண்டியன் பார்க்கிறார், என்னடா இது, இப்படி ஒரு இதை புதிரை போட்டு போயிட்டாரு, வில்லங்கதமான ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிட்டாரு, என்ன பண்ணுறது அப்படின்னு வரகுண பாண்டியன் தனது அமைச்சர் சகாக்களை கூட்டுகிறார். என்னப்பா, அந்த ஏகநாதன் கூட யார் நாளைக்கு பாட்டு போட்டியில் பாட போகிறது, யாராவது இருந்தால் சொல்லுங்க அப்படின்னா அவங்க பூரா நம்பியார் மாதிரி கையை பிசைஞ்சிக்கிட்டு, சா மன்னா, எங்களுக்கு இதில் ஒன்றும் தெரியவில்லை. ஏகநாதன் பெரிய புலவர், அவரை எப்படி எதிர்த்து போட்டி போடுவது, எங்களுக்கு இதுவரை யாரும் புலப்படவில்லை அப்படின்ட்டு அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து முழிக்கிறாங்க. அப்போ வரகுண பாண்டியன் பார்க்குறேன், சரி இதெல்லாம் கதைக்கு ஆகாது, நாம் நேராக இறைவன்கிட்ட போய் கேட்டுற வேண்டியதான் அப்படின்ட்டு நேராக மீனாட்சி அம்மன் கோயில் போய் சொக்கநாதரிடம் மன்றாடி வேண்டுகிறான். இறைவா, இது என்ன சோதனை? ஏகநாதன் என்ற பாடகர் மதுரைக்கு வந்து பாடினார் தர்பார் சபையிலே, நாங்களும் ரசித்தோம். இப்போ போட்டிக்கு அழைக்கிறார். போட்டியில் தோற்றுவிட்டால் பாண்டிய நாடே எனக்கு அடிமை அப்படின்னு எழுதி தரணுங்கிறார். இது என்ன, எனக்கு ஒன்றும் புரியவில்லை. இறைவா, நீதான் இதற்கு ஒரு வழி சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்கிறான். மனமுருகி கேட்டுக்கிறான். அப்போ கோவிலில் ஒரு அசரி ஒலி கேட்கிறது. மன்னா, கவலை ஒன்றும் பட வேண்டாம். தினந்தோறும் என் முன்னால் பாடிக்கொண்டிருக்கிறானே பாணபத்திரன் என்பவர், அந்த பாணபத்திரனை போட்டிக்கு அனுப்புங்கள், மற்றவற்றை நான் பார்த்து கொள்கிறேன் அப்படின்னொன்னே சரின்னு சொல்லி மன்னர் பார்க்கிறார். சேவகன் மூலியமாக ஏகநாதனுக்கு மல் மாளிகைக்கு தகவலை அனுப்புகிறார். நாளை தர்பார் மண்டபத்தில் மண்டபத்திலே போட்டிகள் நடைபெறும். போட்டியில் உம்மோடு கலந்து கொள்பவர் பாணபத்திரர் அப்படிங்கிறாங்க. இதை வந்து இவங்க சகாக்கள் வாங்கிட்டு வந்து அறகுறையாக படிச்சு விட்டு மாளிகைக்குள்ளே போய் அந்த ஏகநாதரிடம் சொல்கிறார்கள். அவங்க நைட்டு பூரா தூங்காமல், என்னப்பா இது மதுரைக்கு வந்த சோதனை, என்னுடன் பாட்டி போட்டி போட இந்த பாண்டிய நாட்டிலே ஒருவர் கூட இல்லையா, இது என்ன சோதனை? சரி சரி, நாளை நடக்கும் போட்டியிலே போட்டி நடக்காவி நடந்தாலும் நடக்காவிட்டாலும் நான் ஜெயித்ததாக அறிவிக்கப்பட்டு இந்த பாண்டிய நாடே எனக்கு அடிமை அப்படின்னு ஒரு ஆணவம், ஒரு மமதையில் தூங்க போகிறான். அப்போ தான் அந்த எடுபிடிகள் பூரா அந்த ஓலையை கொண்டு வருகிறார்கள். சுவாமி, இந்த மாதிரி ஒரு ஓலை வந்திருக்கு, நாளைக்கு உங்கள் கூட பத்திரர்னு ஒருத்தர் பாட போகிறாராம் அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான். அதற்கு இன்னொரு சீடன் சொல்கிறான், சாமி இவன் தப்பாக சொல்கிறான், பத்திரர் இல்லை, அதாவது புத்திரர் அப்படிங்கிறான். என்னப்பா சொல்கிறீர்கள், ஒழுங்காக சொல்லுங்கள் அப்படின்னா இன்னொருத்தர் மூணாவது மகன் சொல்கிறான் ஒருத்தன், சாமி பத்திரரும் இல்லை புத்திரரும் இல்லை, உங்கள் கூட பாடப்போவது பாணபத்திரர், கோவிலில் பாட்டு பாட்டு பாடுபவராம், அவர் தான் உங்கள் கூட பாட போகிறார் அப்படின்னு ஓலையில் எழுதியிருக்கு சுவாமி அப்படிங்கிறாங்க. என்னடா இது, மதுரைக்கு வந்த சோதனை, என்னிடம் பாட கோவிலில் பாட்டு பாடுவன் தான் கிடைத்தானா, வேறு ஒரு வேறு எவரும் கிடைக்கவில்லையா அப்படி. சரி சரி, நாளை பார்த்துக்கலாம், நிச்சயமாக அந்த புலவன் பாணபத்திரன் தோற்பது உறுதி, இந்த பாண்டிய நாடு நமக்கு அடிமையாக போகிறது அப்படின்ட்டு தூங்கிடுறாங்க. தூங்க போகிறாங்க.
அரைகுறை தூக்கத்தில் இருக்கிறான். யார்? ஏகநாதன். அப்போ தான் இங்கே இந்த சமயத்தில் தான் இங்கே நம்ம ஹீரோ என்று ஆகிறார். யார்? சொக்கநாதர். விறகு விற்பவராக தலையில் விறகு கட்டை சுமந்து கொண்டு வீதி வீதியாக விறகு விற்று கொண்டு இருக்கிறார். விறகு வாங்கலையோ விறகு, விறகு வாங்கலையோ விறகு அப்படின்னு விறகு விற்கிறாரு. அப்போ எல்லா பேரும் விறகு விலை கேட்குறாங்க. இது ஒரு வராகன், இது ரெண்டு வராகன் அப்படிங்கிறார். என்னப்பா விறகுக்கு விலை கேட்டால் எல்லாத்துக்கும் இப்படி சொல்கிற, தங்க விலை மாதிரி சொல்கிற அப்படின்னா என்ன சாமி செய்கிறது, விலைவாசிலாம் ஏறி போச்சு. அந்த காலத்தில் விலைவாசி ஏறி போச்சான் இறைவன் சொல்லுகிறார். இப்படியாக ஆடிப்பாடி அழி ஆடிப்பாடி வேலை செய்தால் அலுப்பு இருக்காதும்பார்கள். இறைவனும் ஆடிப்பாடி மதுரை மாநகரிலே விறகு விற்பவராக வந்து அப்படியே விறகு பூரா வித்துடுறாரு. இவருக்கும் உடலில் களைப்பு வந்துடுது. நேர பாணபத்திரம் தங்கி இருக்கும் மாளிகையின் வராண்டாவுக்கு வந்து படுக்கலான்னு படுக்க போகிறார். படுக்கணும்னா இப்போ தானே அந்த திருவிளையாடல் ஆரம்பமாகுது, சும்மா இருக்கணும்ல சொக்கநாதர். தனக்கு தெரிஞ்ச ஒரு பாட்டை எடுத்து விடுறார். அந்த பாடு பாட்டு தேவகானமாக இருக்கிறது. அதாவது கடல் அலைகள் அப்படியே நிற்கின்றன, மரக்கிளைகள் அப்படியே அசைவற்று நிற்கிறது, பறவை பறவைகள் இறகை சிறகடிக்காமல் அந்த பாட்டை கேட்டு மயங்கி அப்படியே நிற்கிது. மரங்கள், மலைகள், பறவைகள், கடல் அலைகள், ஏன் மனிதர்கள் கூட அந்த நேரத்தில் நடமாடிக்கிட்டு இருந்தவங்க போகிறான். ஆஹா, என்ன ஒரு கானம், தேவகானம் போல் இருக்கிறது அப்படின்னு ரசித்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு பேர் கேட்கும் பொழுது ஏகநாதனுக்கு மட்டும் கேட்காமலா இருக்கும்? என்னப்பா இது, வெளியே ஏதோ ஒருத்தர் பாடிக்கிட்டு இருக்காங்க, பாட்டு சத்தம் கேட்குன்னு வெளியே வந்து பார்க்குறான். இந்த இறைவன் விறகு விற்பனவராக விறகு விற்பவராக வந்தவர் பாடிக்கிட்டு இருக்கார். அந்த பாட்டை கேட்டு இவன் அப்படியே மெய் மறந்து நிற்கிறான். யாரு? போட்டி கலைச்ச ஏகநாதன். இது சாதாரண பாட்டே அல்ல, தேவகானத்தையும் மிஞ்சும் அளவுக்கு இருக்கிறது அப்படின்ட்டு அங்கே கிட்ட வந்து விறகு விற்கிறவர்கிட்ட ஏகநாதன் கேட்கிறார், அப்பா நீ யாரப்பா, இவ்வளவு அருமையாக பாடுகிறாயே, இந்த இப்படி அழகான பாட்டை சுரத்துடன் நான் கேட்டதே இல்லை, நீ யார் அப்படின்னு கேட்குறார். சாமி போங்க சாமி, நான் எங்கே பாட்டு பாடினேன், ஏதோ நேரம் போல விறகு விற்கிறவன், நேரம் போகாமல் சும்மா வாயில் வந்து கொஞ்ச நேரம் கத்துனேன் சாமி, இதை போய் நீங்கள் பாட்டுங்கிறீங்க அப்படின்னு இறைவன் சொல்கிறார். அதற்கு ஏகநாதன் கேட்கிறான், அப்பா பாடும் பறவைகள் நிற்கின்றன, அலைகள் அமைதியாக அலைகள் அப்படியே நிற்கிது, மரக்கிளைகள் அசையவில்லை, மனிதர்கள் அப்படியே மெய்மறந்து நிற்கிறார்கள், இந்த பாட்டை போய் நீ போய் கத்துனேங்கிறியே, இது ஒரு தேவகானம், உனக்கு இதனுடைய எது தெரியுதோ தெரியலையோ, இந்த பாட்டை நீ யாரிடம் கற்றுக்கொண்டாய், அப்படின்னு சொல்கிறார். சாமி, நான் சின்ன பிள்ளையிலேருந்தே பாட்டு கற்றுக்கணும்னு விரும்பினேன். எங்கே எங்கேயோ போட்டு பார்த்து பாட்டு கற்றுக்கிட்டு டீச்சர்ஸ் எல்லாம் போய் வாத்தியார்ட்ட போய் கொண்டு விட்டாங்க. எனக்கு கட்ட குரல், போடா ஞான சூன்யம், உனக்கெல்லாம் பாட்டு வராது அப்படின்னு அனுப்பிச்சிட்டாங்க. கடைசியில் கோவிலுக்கு போனேன். அங்கே சொக்கநாதர்கிட்ட பானபத்திரன்னு ஒருத்தர் அந்த இறைவனை நோக்கி, சொக்கநாதரை நோக்கி பாடிக்கிட்டே இருந்தார். அதை நான் ஓரத்தில் ஒளிஞ்சிருந்து காதால் கேட்பேன். காதில் கேட்டது ஒரு சில பாடல்களில் நிறைய பாட்டு எனக்கு தெரியும். அந்த பாட்டில் இப்போ ஒரு பாட்டை தான் நான் உங்ககிட்ட அவுத்து விட்டேன். இதை போய் பாட்டுங்கிறீங்க, எதோ எனக்கு தெரியாமல் கத்திக்கிட்டு இருந்தேங்கிறார். அப்பா, நீ சாதாரண மனிதனே அல்ல. தேவகானத்தை பாடிவிட்டு சாதாரண பாட்டு என்கிறார். அதுவும் யார் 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 பேர் சொன்ன, யாரையா சொன்ன? பானபத்திரன்னு ஒருத்தருங்க. அப்பப்பா சரியாக சொல்லப்பா அப்படின்னு கேட்குறார். பானபத்திரன்னு ஒருத்தருங்க, கோவிலில் பாட்டு பாடுறவர். அவர் பாட்டை தான் ஒன்று எடுத்து விட்டேன், புரியுதா சாமி அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்கிறார். அப்போ தான் ஏகநாதனுக்கு மண்டைக்கு உரைக்குது, ஆஹா, நாளை நம்முடன் பாடப்போவார் போகிறவர் பானபத்திரர் அப்படின்னு ஓலையில் எழுதி கொடுத்தாங்களே. அப்போ காலையில் நான் வந்து இந்த விறகு விற்பவனே இவ்வளவு அருமையாக பாடுகிறான், அப்போ பானபத்திரர் எப்படி பாடுவார்? அப்போ நான் அவரிடம் பாடி தோற்பதை விட இரவோடு இரவாக இந்த ஊரை விட்டு செல்வதே மேல் அப்படின்ட்டு ஒரு ஓலைச்சுவடை எடுக்கிறார். அப்பா விறகு வெட்டியே, விறகு விற்பவரே, நான் ஒரு ஓலை தர்றேன், அதை போய் நீ போய் பானபத்திரர்கிட்ட கொடுத்துரு, இல்லை அரசன்ட்ட கொடுத்துரு. நான் இன்று இரவோடு இரவாக நான் எங்கே போகிறேன்னே தெரியலன்னு சொல்லிக்கிறாம ஒரு ஓலை எடுத்து எனது பானபத்திரரின் பாட்டிற்கு நான் அடிமை அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு இரவோடு இரவாக தனது சகாக்கள் எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு, கூஜா தூக்குறவன், தபேலா வாசிக்கிறவன், வயலின் வாசிக்கிறவன் எல்லாத்தையும் வாங்கடா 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 நடுன்னு சீனு கூட பார்க்காதீங்க அவன் வண்டியை கட்டி மதுரையை விட்டு சென்று விடுகிறார். இது இங்கே இருக்க கோவிலில் வந்து பானபத்திரர் புலம்பிக்கிட்டே இருக்கிறார். இறைவா, எனக்கு வந்த சோதனையா, நான் ஏகநாதனுடன் போட்டி போட்டு எப்படி பாடுவது, என்னால் எப்படி பாட முடியும், என்னால் இந்த பாண்டிய நாடு நான் பாடி தோற்று இந்த பாண்டிய நாடு அடிமையாவதை விட நான் ஊரை விட்டு செல்வதே மேல், என் உயிரை மாய்த்து கொள்கிறேன் அல்லது இந்த ஊரை விட்டு செல்கிறேன் அப்படிங்கிறதுக்கு அவருடைய மனைவி சொல்கிறாங்க, என்னங்க இப்படி சொல்லிகிட்டே இருக்கீங்க, என்னால் எப்படி பாட முடியும், என்னால் எப்படி பாட முடியும், ஏன் அப்படின்னு ஒரு கேள்வியை கேளுங்க, அதுக்கு பதில் கிடைக்குங்கிறாங்க. சும்மா இருப்பா, உனக்கு ஒன்றும் தெரியாது, ஏகநாதன் உலகத்தையே சுற்றி வந்தவர், அவர் முன்னால் நான் எப்படி பாடுவது, எல்லாத்தையும் கிளப்பு, நைட்டோ நைட்டாக நம்மளும் ஊரை விட்டே கிளம்பிடுவோம் அப்படின்னு கிளம்புறதுக்கு ரெடி ஆகுறாங்க. அப்போ கோவிலுக்குள்ளே விறகு விற்பவன் இறைவன் வருகிறார். சாமி, ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துடாதீங்க, ஜெயம் நம்ம பக்கம்தான்.
அந்த ஏகநாதன் உங்ககிட்ட போட்டி போட முடியாமல் தோற்று போயிடுவோன்னு சொல்லி பயந்து போய் நைட்டோட நைட்டாக இரவோடு இரவாக துண்டக்கானம் துணியக்கானு ஓடிட்டார். என்னப்பா சொல்கிறாய் அப்படின்னு விறகு விற்பனை பார்த்து பாணபத்திரர் கேட்கிறார். அதற்கு சாமி, நான் சொன்னால் நம்ப மாட்டேங்க, இங்கே பாருங்கள் ஓலைச்சுவடில் எழுதி கொடுத்துட்டே போயிட்டார் அப்படின்னு பார்த்தா அங்கே பாணபத்திரர் படித்து பார்க்குறார். பாணபத்திரின் பாட்டிற்கு நான் அடிமை, நான் இந்த மதுரை மாநகரை விட்டே செல்கிறேன் அப்படின்னு எழுதி விட்டார். தோற்றதாக ஒப்புக்கொள்கிறேன் அப்படின்னு எழுதி கொடுத்துருப்பேன். இது எப்படி எப்பா நடந்தது அப்படின்னு பாணபத்திரர் கேட்கிறார். அதற்கு இறைவன் விறகு வியாபாரியாக வந்தவர், விறகு விற்பவராக வந்தவர் இறைவன் இறைவன் சொல்கிறார், சாமி நீங்கள் தான் எனக்கு முன்னாடி நின்று டெய்லி பாடிக்கிட்டே இருக்கீங்களே, அதில் ஒரு பாட்டை தான் எடுத்து விட்டேன் அப்படிங்கிறார். என்னப்பா சொல்கிறாய், நானாவது உனக்கு முன்னால் பாடுவதாவது. என்ன சாமி ஒன்றும் புரியாத மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க, என்னை நல்லா பாருங்க அப்படின்ட்டு அந்த இறைவனின் சன்னதிக்குள் போய் விறகு விற்பவர் மறைந்து விடுகிறார். அப்போ தான் பாணபத்திரருக்கே தெரியுது, ஆகா வந்தது இறைவன் அல்லவா, எமக்காக விறகு விற்று அந்த ஏகநாதனின் ஆணவத்தை அடக்கி இருக்கிறார். சுவாமி எனக்காக நீங்கள் விறகு விற்க வேண்டுமா அப்படின்னு கண்ணீர் மல்க ஆனந்த கண்ணீர் விட்டு இறைவனின் முன்னால் அதுக்கு ஒரு பாட்டை பாடிடுறார். அப்போ விடிஞ்சு விடிஞ்சிருது. மன்னர் எல்லாம் வந்து என்னப்பா பாட்டுக்கு ரெடியாங்கிறாங்க. ஓலைச்சுவடியை காமிக்கிறார். காமிச்ச உடனே என்னது இவ்வளவு அதிசயம் இரவில் நடந்திருக்கிறதா அப்படின்று மன்னன் அந்த வரகுண பாண்டியன் பார்த்து ஆச்சரியத்துடன் பார்த்து அந்த பாணபத்திரருக்கு மேலும் மேலும் பொன் பொருட்களை வாரி வாரி வழங்குகிறான். இதுவே திருவிளையாடல் புராணத்திலே நாற்பத்தி ஓராவது படலமாக இறைவன் விறகு விற்ற படலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். இது நாற்பத்தி ஓராவது படலம். இன்னும் அறுபத்தி நாலு படலம் இருக்குது. இன்னும் இருபத்தி மூணு படங்களை வரிசையாக பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறை நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோரம். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.